தளபதி தமிழகத்தில் 2026 தமிழகத்தில் முதலமைச்சராக ஆக வேண்டும். அரியணை ஏத்தாம நாங்க தூங்க மாட்டோம்.
ஆனா மாநாடு வந்து நல்ல நாள் பார்த்து, நல்ல நேரம் பார்த்து இப்படித்தான் நீங்க குறிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்ல இடமே அப்படித்தான் குறிச்சிருக்கீங்க அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் நீங்க போய் தாராளமா கேளுங்க. சர்வ நிச்சயமாக இதுக்கு அதுக்கு எந்த சம்பந்தமே இருக்காது. இதை பேச வைத்தது சில மீடியாக்களும், இது காவல்துறையே இந்த மீடியா கொடுக்குறாங்க, நாங்க கொடுக்கலையே. எங்களுக்கு அந்த கண்டிஷன் போட்டாங்க, இந்த கண்டிஷன். எங்கேயாவது எங்க பொதுச் செயலாளர் வந்து அந்த விஷயங்களை கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்க. இல்ல இல்ல, நாம் தமிழர் எதிர்க்கல, அவங்க ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களுடைய தொடர் காணொலிகளை பாருங்க. மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறதுல இருந்து நான் உணர்ந்துக்கிறேன், அவர் தன் பாசத்தை அன்பை வெளிப்படுத்துகிறார். இந்த தந்தை பெரியார் விஷயத்தில் கூட ஒரு சாஃப்ட் கார்னர் காட்டியிருக்கார், ஒரு மெலிந்த அன்பை காட்டியிருக்கிறார். நிச்சயமா மற்றவங்கன்னா கொஞ்சம் வன்மையா கூட பேசியிருக்கலாம்.
இப்ப நிறைய விஷயங்கள் சீமானை காப்பி அடிக்கிறார் விஜய் அப்படிங்கிற ஒரு பேச்சும் நீங்க இணையதளங்களை கவனிச்சிருக்கலாம்.
இங்க பாருங்க, நான் தான் திரும்ப திரும்ப சொன்னேன்ல, எங்களுக்கு யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. எங்க தளபதியுடைய தொண்டர்கள் தோழர்கள் யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. தளபதியோ தளபதியின் கட்டளையை சொல்கின்ற எங்களுடைய மரியாதைக்குரிய அண்ணன் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொன்னா உடனே அதை தலைமையில ஏற்று.
புதுவை ஆனந்த் அவர்கள் வந்து நடிகர் விஜய் அவர்களை தவறா வழிகாட்டுறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறாருன்னு சொல்றாங்க.
இன்னும் சொல்லப்போனா தளபதியின் அன்புக்கும் ஆதரவு கட்டுப்பட்டு அண்ணன் ஆனந்த் அவர்கள் இருக்கிறாங்க. அதான் உண்மை. இதையெல்லாம் புரிஞ்சுக்க ஏங்க, எது வேண்டுமானாலும் எங்க தளபதி, இப்ப நான் பேசுகிற சுதந்திரம் கூட அவர் மனசாட்சிப்படி பேசுவதில்லை.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய வழக்கறிஞர் திரு சாகுல் ஹமீது அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் பிரிட்டோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நம்ம மாநாடு தான் ஒரு பெரிய ஹாட் டாபிக்காக போயிட்டு இருக்குது. மாநாடு நடக்குமா நடக்காதா? நடக்காதுன்னு பலர் சொல்றாங்க, நிச்சயமா நடக்கும்னு சொல்றாங்க. நடந்தா கூட அதுல பல்வேறு கட்டுப்பாடுகள் ஆளும் கட்சியை விதிக்கிறாங்கன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் விஜயே நிறைய கண்டிஷன் போடுறாருங்க, இப்படிலாம் இருக்குது. முதல்ல எப்படி பார்க்குறீங்க, என்ன நடக்குது அங்க காலத்துல?
எல்லாமே நல்ல விதமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் என்ன எனக்கு ரொம்ப நகைப்புக்குரியதாக இருக்குன்னா, மாநாடு நடக்குமா நடக்காதான்றது மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் ஜோக் கொஸ்டின் எங்களை தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே கிடையாது. ஏன்னா சம்பவம் உறுதி. எப்போ சம்பவம் உறுதின்ற பாயிண்டே வருதுன்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 23 ஏற்கனவே ஒரு தேதி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அங்கே போய் காவல்துறையில் கேட்டாங்க. பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து அந்த தேதியை தளபதி அறிவிப்பார்னு சொன்னாங்க. கேட்டிருந்தாங்க, நாங்கள் மனு கொடுத்துருக்கோம், தளபதி அறிவிப்பாங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் நல்லா கவனிக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தளபதி அறிவித்தது எங்களுக்கு தெரிஞ்சு ஒரே தேதி தான். தளபதி அறிவித்த தேதி 27. தளபதி அறிவிக்கும் போதே நாங்கள் முடிவுக்கு வந்துட்டோம், சம்பவம் உறுதி. ஏன் சம்பவம் உறுதினா, எனக்கு மட்டும் இல்லை, எங்களை சார்ந்தவர்களுக்கு, தோழர்களுக்கு, இந்த மக்கள் இயக்கத்திலேருந்து வந்தவங்களுக்கு, எங்கள் பொதுச்செயலாளர் எல்லாருக்குமே தெரியும். தளபதி வந்து ஒரு விஷயத்தை செய்யணும்னா ஒரு தடவைக்கு 100 தடவை இல்லை 1000 தடவை யோசித்து வார்த்தைகளும் சரி செயல்லையும் சரி அவர் சொல்ல விட செயலில் சிறப்பாக இருக்குன்னு நினைப்பாங்க. அப்படி அடி எடுத்து வச்சாங்கன்னா அவங்க படத்தில் சொல்கிற மாதிரி தான், ஒரு தடவை நான் முடிவு எடுத்துட்டேன்னா என் பேச்சே நான் கேட்க மாட்டேன்ற போது, அப்போ தளபதி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்ட போது இப்போ காவல்துறை நேற்றுலாம் நிச்சயமாக மிகப்பெரிய குழப்பங்களே ஓடுச்சு.
நிறைய கண்டிஷன், ஒரு 17 கண்டிஷன் நிபந்தனைகள் விதிச்சிருக்கிறாங்க.
அதுதான் இயற்கைக்கு முரணான சில கண்டிஷன்ஸ் இருக்குங்க. இயற்கையிலே வந்து ஒரு காவல்துறை வந்து ஒரு சில கேள்விகளை கேட்பாங்க. அந்த கேள்விகளை வந்து நம்ம பதில் சொல்லுவோம். அது இயற்கையிலே நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஒரு ஒரு வழக்கறிஞராகவும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிச்சயமாக கேட்கப்படும், கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் தரப்படும். இதெல்லாம் இவ்வளோ பெரிய அளவில் பொது வெளியில் பேசப்படவே படாது. இதை பேச வைத்தது யார்? நாங்கள் கிடையாது. இதை பேச வைத்தது சில மீடியாக்களும், இது காவல்துறையே இந்த மீடியா கொடுக்குறாங்க, நாங்கள் கொடுக்கலையே. எங்களுக்கு அந்த கண்டிஷன் போட்டாங்க, இந்த படிச்சு எங்கேயாவது எங்கள் பொதுச் செயலாளர் வந்து அந்த விஷயங்களை கொடுத்தாருன்னு சொல்லுங்கள், கிடையாது. அப்போ இதுலேருந்து என்ன ஒரு விஷயம் தெரியுதுன்னா, இது ஏதோ ஒரு வகையில் பின்பப்படுத்தப்படுது, நடக்காது, முடியாது அப்படின்றதெல்லாம் பின்பப்படுத்தப்படுது. ஆனால் என்னைக்கு தளபதி அவர்கள் சொன்னார்களோ அன்னைக்கே நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், சம்பவம் உறுதி.
ரொம்ப அதீத உற்சாகத்துல இருக்கிறீங்களோ? ஏன்னா அமைச்சர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, 2 அமாவாசையை தாண்டாது, 6 மாசத்தை தாண்டாது, படம் 2 நாள் கூட ஓடல, இப்படிலாம் அமைச்சர்கள்லாம் பேசுறாங்க. நீங்க அந்த இதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பார்த்தேன் தாமோ அன்பரசன் அவர்கள் பேசியிருக்காரு, 2 அமாவாசை கூட தாண்ட மாட்டாங்கன்னு. மரியாதைக்குரிய அமைச்சர் தாமோ அன்பரசனுக்கு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. வரலாறு நீங்கள் முரசொலி படிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா, அல்லது கலைஞருடைய நெஞ்சுக்கு நீதி படிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா, அல்லது பழைய வரலாற்றை நீங்கள் புரட்டி பார்த்தீங்கன்னா தெரியும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்தபோது இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டது. 2 அமாவாசை, அவர் கோமாளி, 2 மாதம் 3 மாதம் கூட அரசியலில் அமாவாசை என்ற வார்த்தை வரல. அவர் 2-3 மாதங்கள் கூட அரசியலில் தாக்கு பிடிக்க மாட்டார். இதே வார்த்தை வேறு கோணத்தில் பயன்படுத்தப்பட்டது.
சார், ஆனா எம்ஜிஆர் 20 ஆண்டு காலத்துக்கு மேல அரசியல் இருந்தாரு, ஒரு கட்சியில இருந்தாரு, பணியாற்றி இருக்கிறாரு, எல்லாத்துக்குமே கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு, ஒரு சித்தாந்தத்தை வச்சிருக்கிறாரு. நம்ம எதையுமே வைக்கலையே சார் இது வரைக்கும்.
அதுதான் 2 அமாவாசை கூட தாண்டாதுன்னு சொன்னவர் இவங்களை கிட்டத்தட்ட 138 அமாவாசையா வெளியில உட்கார வச்சார். 13 ஆண்டுகளுக்கு மேல ஆட்சிக்கு வர முடியாம பண்ணார் உயிரோடு இருக்க வரைக்கும். சரி, அவர் அரசியலில் பயணிச்சார், சினிமாவில் இருந்துக்கிட்டு அண்ணாவுடைய பின்னணியில் போனார், எல்லாமே நமக்கு தெரியும். அன்னைக்கு இருந்த அரசியல் சூழ்நிலை எப்படி, அன்னைக்கு இருந்த சித்தாந்தங்கள் எப்படி, அன்னைக்கு வந்து இப்படியா இருந்துச்சு, உங்களை மாதிரி இவ்வளோ வீச்சுள்ள மீடியாக்களாக இருந்துச்சு. இன்னைக்கு ஃபாஸ்ட் லேர்னிங் இருக்கா இல்லையா? இப்போ ஒரு விஷயத்தை கற்கிறதுக்கு பல்லாண்டு காலம் ஆகும். நான் வந்து மாணவர் இதுலேருந்து நான் அரசியலில் உழண்டுக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு ஒரு சின்ன அரசியல் குடும்ப பின்னணி இருக்குது. இது வந்து காலகட்டம் மாறிக்கிட்டே வருது. நம்ம ஆட்டோவில் பிரச்சாரம் பண்ணோம், தெருவில் நின்று கத்தணும், இப்படியெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியா அப்படின்னு அப்படியே எல்லாத்துக்கும் போய் போய் சேர்ந்துருது. அப்போ தளபதியை என்ன சொல்கிறாங்க? நீங்கள் பெரியாரை படியுங்கள், அம்பேத்கரை படியுங்கள், அண்ணாவை படியுங்கள், கார்ல் மார்க்ஸ் போன்ற பெரிய தலைவர்களை படிங்கெல்லாம் ஏன் சொல்கிறாங்க? விஷயம் என்னன்னா, சிம்பிளாக கேட்டலை விட கற்றல் மேல். நம்ம தொண்டர்களை தயார்படுத்துகிறாங்க. இதை தாண்டி தளபதிக்கு அரசியல் தெரியாதுன்னு நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறது? ஒரு விஷயம் தெரிஞ்சுங்களேன், அரசியல்ன்றது நீங்களும் அரசியலுக்குள்ளே தான் இருக்கீங்க, நானும் அரசியலுக்குள்ளே தான் இருக்கீங்க. வாக்கு போடும் அனைவரும் அல்லது வரி செலுத்தும் அனைவருமே அரசியலில் இருக்கிறோம், அரசியலில் பங்கெடுக்கிறோம். அரசாங்கமும் என்னுடைய இதுலையும் அரசாங்கம் நடக்குது, உங்களுடைய இப்போ தனிநபர் கடன் ஒவ்வொரு தலையிலையும் இருக்கின்ற பொழுது அப்போ தனிநபர் ஆளுமையும் ஒவ்வொரு விஷயத்திலையும் இருக்குதா இல்லையா? ஒன்றும் இல்லை. சினிமாவை விட அரசியல் அதிகம் உள்ள இடம் இல்லை, ஒன்று. ரெண்டாவது, அனிதாவினுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது இங்கே இருக்கக்கூடிய நீட் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது பேரிடர் இதாக இருந்தாலும் சரி, மீனவர்கள் சுட்டு கொண்ட போது இலங்கை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் தளபதி நின்றுருக்காங்களா இல்லையா? இல்லைன்னு சொல்லுங்க. அதாவது நான் இப்படி உங்கள்கிட்ட கேள்வி வச்சா உங்களுக்கு நல்லா புரியும். மரியாதைக்குரிய அமைச்சர் உதயநிதி அவர்கள் எந்த அரசியலில் இருந்தார்? தளபதி பண்ண இந்த இப்போ நான் சொன்னேன் பாருங்க, அடக்குன்னு பாருங்க, அனிதா பிரச்சனை, நீட் பிரச்சனை, ஜல்லிக்கட்டு பிரச்சனை, இப்படி அடுக்கணும் பாருங்க. இதில் ஏதாவது ஒரு குரல் அவர் விட்டுருக்காரா? அவரை எப்படி ஒரு ஆளுமையா நாளைக்கு ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டா, துணை முதலமைச்சரா இவ்வளோ பெரிய ஆட்கள் எல்லாம் விழுந்து என்னைக்கு ஆக்க போறீங்க, எப்போ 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 அப்படின்னு கேட்கக்கூடிய சூழ்நிலையை கொண்டு வந்து விட்டுருக்கோமா இல்லையா? அந்த படம் ஓடும்போது இந்த படம் மட்டும் பிளாப் ஆகும்னா என்ன இது? எனக்கு அது ஒன்றும் புரியலையே.
இப்ப எல்லாருமே என்ன கேட்குறாங்கன்னா சார், மீண்டும் ஒரு எம்ஜிஆர் அரசியல்ல வர முடியாது அப்படிங்கிறாங்க.
<laughs> மீண்டும் ஒரு எம்ஜிஆர் வர முடியாது, நானும் அதை ஒத்துக்கிறேன். ஆனால் மீண்டும் ஒரு தளபதி தமிழகத்திலே ஒரு அரசியல் சக்தியாக உருவானாரே, அது போன்ற வரலாறு நடக்காது. அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகும். இதை நான் சேலஞ்சு பண்ணி சொல்றேன். ஒவ்வொரு ஆளுமைக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. அறிஞர் அண்ணாவாக இருந்தாலும் சரி, கர்ம வீரர் காமராஜாக இருந்தாலும் சரி, ஏன் இங்கே மறைந்து வாழ்ந்த வாழும் தெய்வமாக இருந்த கேப்டன் அவர்களாக இருந்தால் இன்னொரு கேப்டன் வருவாங்களா? இன்னொரு மூப்பனார் ஐயா வருவாங்களா? இன்னொரு கலைஞர் கருணாநிதி வருவாங்களா? இன்னொரு ஜெயலலிதா வருவாங்களா? அதை போல் தான் நாளை இன்னொரு தளபதி உருவாவதும் வரலாற்றில் எழுதப்படும். இப்படி ஒரு ஆள் உருவாக மாட்டாங்கன்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கி காட்டுவார். அந்த வரலாறை படைப்பாங்க தமிழக வெற்றி கழகம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏங்க
இப்ப சீமான் அவர்களே நிறைய கேள்வி முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பி வருவாரு, கூட்டணி அமையலாம், தம்பி கூப்பிட்டா வருவோங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப பெரியாருக்கு போய் மாலை போட்டதுல இருந்து தம்பி பெரியாருக்கு போட்டதுல ஒன்றும் தப்பு கிடையாது, ஆனா தமிழர் தலைவர்களுக்கும் போடணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாங்க. அரசியல்ல நமக்கு யார் ஆதரவுங்கிறத விட யார் எதிரிங்கிறத நம்ம கிளாரிட்டி வேணும். அந்த கிளாரிட்டி உங்களுக்கு இன்னும் இல்லாம இருக்கும் சார்.
<laughs> இங்க பாருங்க, அரசியலுக்கு மாத்திரம் எல்லாமே சாத்தியம். காங்கிரஸ் இயக்கத்தை எதிர்த்து உருவானதுதான் திராவிடம் என்கின்ற கொள்கையே.
இங்கே திராவிடமும் காங்கிரசும் சமூக நீதி ஒன்றாய் நின்று ஒரே மேடையில் பேசிக்கிட்டு இருக்காங்க.
சார், ஆனா திமுக உருவானதுக்கு ஆரம்பத்திலேயே ஒரு காரணம் இருந்துச்சு. இப்போ வரைக்கும் நம்ம ஏன் உருவாகிறோம்னே தெரியலையே சார்.
ஒற்றை புள்ளிங்க, ஒற்றை புள்ளி. இங்கே பேசப்படுகின்ற சமூக நீதி சமூக நீதியாக இல்லை. இங்கே பேசப்படுகின்ற நல்லாட்சி என்பது நல்லாட்சியாக அல்ல.
சார், இதெல்லாம் நீங்க தான் சொல்றீங்க. விஜய் பேசவே இல்லையே சார்.
இப்பதான் ஒரு சரியான இடத்துக்கு ஒரு பத்திரிகையாளராக அப்படியே ஜொலிக்கிறீங்க. எந்த இடம்னு சொல்லி சொன்னா, நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப அற்புதமான அருமையானது. உங்க கேள்விக்கெல்லாம் பதில் எப்போ தெரியுமா வரும்? ஒரு இடத்துல நீங்களே இருக்கிறீங்க, நீங்க ஒரு இடத்துல பத்திரிகையாளர், நீங்க ஒரு நல்ல நீ
இல்ல சார், ஒரு பாமர ஒரு பொதுமக்கள் என்ன கேட்பாங்கன்னா, ஆடியோ லான்ச்சில் தான் நான் பேசுவேன், மாநாட்டில் தான் பேசுவேன் அப்படின்னா மற்ற பிரச்சனைகளுக்கு ஏன் வாய் திறந்து பேச மாட்டீங்கன்னு கேட்க மாட்டாங்களா?
அதுதான் வரேன். இப்போ என்ன பாயிண்ட்டுனா, நீங்கள் சாயல்குடியிலேருந்து புறப்பட்டு ஒரு பத்திரிகையாளராக வரணும்னு நினச்ச உடனேயே அந்த மாத்திரத்திலேயே அனைத்து விஷயங்களையும் அலசி ஆராய்ந்து அரசியல் தத்துவங்கள் தத்துவார்த்தங்கள் எல்லாம் படித்து உடனே இது பண்ண போகிறதில்ல. எது உங்களை உந்தியது? ஏதோ ஒன்று உந்தியது. ஒரு எண்ணம் எழுச்சி அடிப்படையில் வந்து நான் இப்படி வரணும், சமுதாயத்தை சீர்படுத்தணும், ஒரு நல்ல பத்திரிகையாளர் உருவான்னு அதுக்கு நீங்கள் உங்களை தயார்படுத்துறீங்களா? அதுதாங்க விதை உறக்க காலம்ன்றது. ஒரு குறிப்பிட்ட காலம் உங்களை தயார்படுத்தி வந்தீங்க இல்லையா, அதுபோல அவருக்கு ஒரு ஆர்வம் வந்து விட்டது. இந்த மக்கள் எனக்காக இத்தனை கோடி இத்தனை பேர் செய்கிறாங்களே, இத்தனை பிரச்சனைகள் சூழ்ந்திருக்கே, நான் செய்யணுன்ற முடிவு எடுத்துட்டாங்க. சரியா? அப்ப ஒரு நல்ல முடிவு. அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இதில் குதிக்கணும் அப்படின்றதே தவறானது. அப்படின்னா எப்பதான் குதிக்கிறது?
இல்லை சார், ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கிறாரோ, நான் வந்து மாநாட்டில் தான் பேசுவேன், ஆடியோ லான்ச்சில் தான் பேசுவேன், இது ஒரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி தானே சார் தெரியுது.
ஒன்றும் இல்லை. அம்மையார் ஜெயலலிதா எத்தனை முறை பத்திரிகையாளர்?
இப்போ அனிதா அவர்கள் பிரச்சனையோ எல்லா பிரச்சனைக்குமே வந்து நீண்ட காலம் கடந்து ஆடியோ லான்ச்சில் தான் பேசுகிறாங்க. இன்னைக்கு நீங்கள் குறிப்பிட்டது போல சோசியல் மீடியாக்கள் வந்துருச்சு. Twitter ல தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம், வாழ்த்துக்கள் மட்டுமே பகிர்ந்து கொள்கிறார். தமிழக வெற்றி கழகமா அல்லது தமிழக வாழ்த்து கழகமான்னு கேட்குறாங்க.
அருமை அருமை, இதைத்தான் நான் எதிர்பார்க்குறேன். இங்கே பாருங்க, தமிழக வாழ்த்து கழகம் அல்ல, மக்களை வாழ வைக்க வந்த கழகம். சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் சொன்னால் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிடும். இங்கே பாருங்க, அவர் வந்து சினிமாவில் ஒரு ஹீரோவாக இன்னைக்கு வரைக்கும், இன்னும் ஒரு கடைசி படம் வரைக்கும் போட்டிருக்காங்க. ஒரு ஹீரோவாக இருக்கிற வரைக்கும் தனி மனிதன் அல்ல, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான குடும்பங்கள் அவரை நம்பி இருக்கு. முதல் போட்டவங்க இருக்காங்க. அப்போ அப்படிங்கும்போது எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் உடச்செறிஞ்சிட்டு ஒரு பெண் ஒரு எப்படி ஒரு தாய் வீட்டில் இருக்கும்போது நல்ல விடை பெற்று வரணும். ஒரு நல்ல பெரியவங்கள்ட்டலாம் போய் ஆசீர்வாதம் வாங்கி ஒரு நல்ல விடை. நீங்கள் ஒரு கூட்டு குடும்பத்தில் இருக்கீங்க, அங்கேருந்து பிரிஞ்சு ஒரு தனி குடும்பத்துக்கு வரீங்க, அல்லது நீங்கள் வேற ஒரு விஷயத்தில் ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா அந்த தொழிலை அப்படியே முடிக்காமல் அந்த தொழிலுக்கு நல்ல விடை கொடுக்கணும்.
யார் யாருக்கு நன்றி கடன் பட்டிருக்கீங்களோ எல்லா நன்றிகளையும் செலுத்தணும். நல்ல விடை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சரியான பதிலை உங்களுக்கு கொடுப்பார்.
சரி சார், கட்சி ஆரம்பிக்கட்டும், மாநாடு வரட்டும், எல்லா விடையும் வரட்டும். ஆனா அதற்கு இடையிலேயே சீமான் அவர்களும் தமிழக வெற்றிக் கழகமும் கூட்டணி அப்படிங்கிற பேச்சு தொடர்ந்து நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே வரோம்.
<laughs>
இன்னொரு பக்கம் யார் கூட வேணாலும் விஜய் கூட்டணி வைக்கலாம், ஆனா சீமான் கூட கூட மட்டும் வைக்கக்கூடாது, இப்படியும் சில பேர் எழுதுறாங்க. உண்மையிலே என்னதான் சார் நடக்குது?
இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அபிமானம் இருக்கலாம். மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறதுலேருந்து நான் உணர்ந்துக்கிறேன், அவர் தன் பாசத்தை அன்பை வெளிப்படுத்துகிறார். இந்த தந்தை பெரியார் விஷயத்தில் கூட ஒரு சாஃப்ட் கார்னர் காட்டியிருக்காரு, ஒரு மெலிந்த அன்பை காட்டியிருக்கிறார். நிச்சயமா மற்றவங்கன்னா கொஞ்சம் வன்மையாக கூட பேசியிருக்கிறார். கொள்கை இங்கே நீங்கள் உங்கள் அண்ணன் தம்பி யாராக இருந்தாலுமே நமக்கு கொள்கை மாறுபாடு இருக்கலாம். நம்ம உடை விஷயத்தில், உணவு விஷயத்தில் மாறுபாடுகள் நிறைய இருக்கலாம். தளபதி விஷயத்தை பொறுத்தவரை இந்த உங்களுடைய வினாக்கள் விடை இதுக்கெல்லாம் நீங்கள் விடை தேடி அலைஞ்சிட்டு இருக்கீங்க. கொஸ்டின் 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 கொஸ்டினாக போட்டுக்கிட்டே இருக்கீங்க பாருங்க. இந்த கொஸ்டினுக்கு தான் தளபதி ரொம்ப தெளிவான ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. எங்களுடைய கொள்கை தலைமைகள் யார், எங்களுடைய கொள்கை முழக்கங்கள் என்ன, இதை மாநாட்டில் இவ்வளோதான் வந்துருச்சு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, ரொம்ப பக்கம். ஆனால் ஒரு விஷயம் உங்களுக்கு புரியுதா புரியலையா? எனக்கு புரியுது. என்ன புரியுதுன்னா, ஒரு வார்த்தை தளபதி சுட்டி காட்டுறாங்க, அகன்ற பாதை அமைப்போன்றாங்க. அப்ப புரிஞ்சுக்கணும், இப்ப பாதை குறுகியதா இருக்குன்னு அர்த்தம். புதிய பாதை அமைப்போம் இல்ல, அகன்ற பாதை அமைப்போம்.
இப்ப நிறைய விஷயங்கள் சீமானை காப்பி அடிக்கிறார் விஜய் இப்படிங்கிற ஒரு பேச்சும் நீங்க இணையதளங்களை கவனிச்சிருக்கலாம். ஆளப்போறான் தமிழன்ல இருந்து கட்சி நிறத்திலிருந்து எல்லாமே வந்து கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சியை பிரதிபலிப்பது போல இருக்குது அப்படிங்கிறாங்க.
யாரையும் காப்பி அடிக்க வேண்டிய அவசியமோ தேவையோ தளபதிக்கு இல்லை.
இல்ல, அது ஒன்றும் தவறு கிடையாது இல்லை சார்.
இல்லை, அதை தான் நான் சொல்றேன். இங்கே பாருங்களேன், ஒரு விஷயம் என்னன்னா, தந்தை பெரியாருடைய இடத்துக்கு போனா அவர் யார் வீட்டு சொத்தோன்னு நினைச்சுக்கிறாங்க. எனக்கும் சொத்து உங்களுக்கும் சொத்துங்க. அதாவது எத்தனையோ இப்போ ரெட்டைமலை சீனிவாசன் உட்பட அயோத்தி தாச பண்டிதர் இப்படி எத்தனையோ பெருமக்கள் இருந்திருக்கலாம். ஆனால் தந்தை பெரியார் இவைகளை ஒரு எப்படி சொல்றது, அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தினாங்க. அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தினதுனால நம்ம தந்தை பெரியாரை ஒரு கொள்கை வழியில் போய் தளபதி அவங்க பார்த்துட்டு வர்றாங்க. அது மாதிரி இப்போ நல்ல விஷயங்கள் எங்கேருந்து எடுத்தா அது ஏன் சொத்துன்னு சொன்னால் எப்படி? எந்த விஷயத்தை எடுத்தாலும் அப்படின்னா எந்த விஷயத்தையும் எடுக்கவே முடியாது. இப்போ எப்படி ஒரு இசையில் 7 சுரம் இருக்கோ அந்த 7 சுரத்துக்குள்ள தான் பாட்டு போட முடியுமே ஒழிய, அப்போ என்ன சொல்கிறீங்க, எதிர்மறையாக பேசணுங்கிறதுக்காக கெட்ட விஷயத்த பேச முடியுமா? ஒன்றுமே இல்லை. நீங்களே ஆரம்பத்தில் கேட்டீங்க, மாநாட்டில் வந்து நீங்களே நிறைய கண்டிஷன் போடுறீங்க, தண்ணி அடிச்சுட்டு வரக்கூடாது, நீங்கள் இது பண்ணக்கூடாது, ரொம்ப ஜாக்கிரதையாக வரணும், இதெல்லாம் சொல்லி சரியான அளவு பேருந்துகள்
இல்ல, நான் சொல்லல, உங்க தளபதி தான் சொல்லியிருக்கிறேன்.
அது சொல்லியிருக்கு இல்லை. அந்த கண்டிஷன்லாம் வந்து கேலி பேசப்படுதுன்றது வந்து உங்கள் பார்வையில் தெரியுது. ஆனால் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், மாநாடுனா சரக்கு பாட்டில் அடிச்சுட்டு தலையை வேட்டி அவுத்து தலையில் கட்டிக்கிட்டு பிரியாணி பொட்டலத்தெல்லாம் பிரித்து ரோடு ஃபுல்லாக கொட்டி இந்த தண்ணி பாட்டிலாம் கட்டி கட்டி தூக்கி கழுத்தில் போட்டுக்கிட்டு அரிசி மூட்டையை அள்ளி தலையில் கொட்டிக்கிட்டு இந்த பிரியாணி அண்டாவை 2 பேரும் சேர்ந்து தூக்கி ஒரு டெம்போ வச்சு கடத்திக்கிட்டு ஆளுக்கு 500 1000 காசை கொடுத்து வீட்டில் படுத்து கிடந்தவன் சும்மா கிடந்தவன் கொண்டு வந்து தலைவர் கொள்கை முழக்கம் அங்கே போடுவார். இவன் குப்பரை அடித்து சீட்டாடிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு சட்டையை கழிச்சு நிற்கிறான். இப்படி பார்த்த நம்முடைய கண்களுக்கு இது போன்ற நல்ல விஷயங்களை சொல்லும் பொழுது, ஏன்னா நம்ம அதையே பார்த்து பழக்கி போட்டோம். ஏ மாநாடா வண்டி வரும், எப்படி காசு கொடுத்தாங்க, அந்த கட்சி எப்படி காசு கொடுத்தாங்க, எப்படி காசு கொடுத்தாங்க, இப்படி நம்ம இந்த இது வேற மாதிரி ஒரு கார்ப்பரேட் அரசியல் நம்ம பார்த்து பார்த்து ஒரு கண்ணியமான அரசியலுக்குள்ள நமக்கு வந்து கொஞ்சம் சந்தேகத்துக்கிடமாகவே நம்ம பார்க்குற மாதிரியே இருக்குது.
சார் அது பரவாயில்ல. ஆனா ஒரு பொதுமக்கள் வரும்பொழுது, ஒரு இளைஞர் பட்டாளம் வரும்பொழுது, ஒரு உற்சாக மிகுதியில அந்த அந்த ஆர்ப்பரிப்புங்கிறது இருக்கத்தானே செய்யும்.
<laughs> இங்கே பாருங்க, நான் அதான் திரும்ப திரும்ப சொன்னேன்ல, எங்களுக்கு யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. எங்கள் தளபதியுடைய தொண்டர்கள் தோழர்கள் யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. தளபதியோ தளபதியின் கட்டளையை சொல்கின்ற எங்களுடைய மரியாதைக்குரிய அண்ணன் பொதுச் செயலாளர் புசியானந்த் அவர்கள் சொன்னால் உடனே அதை தலைமையில் ஏற்றுக்குவாங்க. நீங்க வேணா பாருங்க, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், வரலாற்றில் இடம் பிடிக்கும். ஒரு நபர் கூட மது அருந்தாமல், தவறான காரியங்கள் ஈடுபடாமல், இந்த மாதிரி அதை சாப்பாட்டை எடுத்து தூக்கி போட்டாங்க, இதை எடுத்து தூக்கி போட்டாங்க, காசு வாங்கிட்டு வண்டியில் ஏறினாங்க, தேவையில்லாத பண்ணாங்க, ஆர்ப்பரித்தாங்க, கேலி செய்தார்கள், காவல்துறை சண்டையிட்டார், எதுவுமே இருக்காது.
பழ கருப்பையா அவர்கள் ஒரு பேட்டியில பேசும்போது குறிப்பிட்டிருக்காங்க, புதுவை ஆனந்த் அவர்கள் வந்து நடிகர் விஜய் அவர்களை தவறா வழிகாட்டுறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க, தளபதியை யாரும் தவற இப்ப
அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறாருன்னு சொல்றாங்க.
யாருடைய கட்டுப்பாட்டிலையும் தளபதி கிடையாது. இன்னும் சொல்லப்போனா தளபதியின் அன்புக்கும் ஆதரவு கட்டுப்பட்டு அண்ணன் ஆனந்த் அவர்கள் இருக்கிறாங்க. அதான் உண்மை. இதையெல்லாம் புரிஞ்சுக்க. ஏங்க, எது வேண்டுமானாலும் எங்க தளபதி, இப்ப நான் பேசுகிற சுதந்திரம் கூட அவர் மனசாட்சிப்படி பேசுவதில்லை. காரணம் என்னவென்றால் தளபதி மேல் அப்படியே ஒருமித்த அன்பும் ஆதரவும். அவர் தளபதியுடைய சொல் செயலுக்கு அப்படி கிழிச்ச கோட்டை ஒரு சின்ன இது கூட தாண்ட மாட்டார். யார் யார்கிட்ட கட்டுப்பட்டிருக்கா? தளபதியுடைய அன்புக்கு மரியாதைக்குரிய எங்க பொதுச் செயலாளர் கட்டுப்பட்டிருக்காரு.
இல்லை, இன்னமும் வந்து அரசியல் படுத்தப்படலை, ரசிகர் மன்ற போக்கிலே தான் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
நீங்க சொல்ற பாதை தான் அரசியல்னு சொல்லி சொன்னா, வேங்கை வயல் சம்பவத்தை கண்டும் காணாமல் இருப்பது அரசியல். லிப்ஸ்டிக் போட்டு வந்தா கூட பக்கத்துல நிக்காதன்னு சொல்லக்கூடிய அரசியல் உங்களுடைய அரசியல்ன்றது. நீங்க சொல்ற அரசியல்னு எடுத்துக்கிட்டா, நீ வந்து குண்டாசுனா 32 குண்டாசு போடுவேன், என்னை எதிர்த்து பேசக்கூடாது. இதுதான் நீங்க வேற ஒரு அரசியலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நாங்க மாற்று அரசியல் என்பது ஒரு சிஸ்டமேட்டிக்கா இருக்குன்னு சொல்ல வரோம். அது உங்களுக்கு இப்போதைக்கு நகைப்பாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே வந்து வேற மாதிரியான கொள்ளை, கூட்டு கொள்ளை இப்படி இருக்கக்கூடிய ஒரு அரசியல் அமைப்பு. ஏங்க, இவ்வளவு காலமாயும் கூட ஒரு தலித்தின தலைவரின் அடையாளமாக இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பட்டியலின சமூகத்தை தாண்டி பார்க்கப்படக்கூடிய தலைவர். அவர் ஒரு துணை முதலமைச்சராக வேணும்னு கேட்டா அதுக்கு பதில் யாரை வச்சு கொடுக்குறாங்கன்னா ஆ ராசா வச்சு கொடுப்பீங்க. மரியாதைக்குரிய ஐயா டாக்டர் ஐயா அவர்கள், அன்புமணி ஐயா அவர்கள் ஏதாவது சொன்னா அதுக்கு பதில் துரைமுருகனை வச்சு கொடுப்பீங்க. புரிஞ்சிருக்கும். இதுதான் உங்க சமூக நீதி. திருமாவளவனுக்கு ஆ ராசா அவர்கள் பதில் சொல்வதும், அன்புமணி அவர்களுக்கு மரியாதைக்குரிய அமைச்சர் துரைமுருகன் பதில் சொல்வதும், இந்த சாதிய சமூக நீதியைத்தான் நீங்க அரசியல் சொன்னா அந்த சாக்கடை அரசியல் எங்களுக்கு தேவையில்லை.
சரி, இப்ப என்ன கேட்குறாங்கன்னா, நீங்க கேட்குற கேள்விகள்லாம் நியாயமானது தான். ஆனா மாநாடு வந்து நல்ல நாள் பார்த்து, நல்ல நேரம் பார்த்து, இப்படித்தான் நீங்க குறிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க.
<laughs> தயவு செஞ்சு உங்களுக்கு ஜோசியர் யாராவது இருந்தா நீங்க
இல்ல இடமே அப்படித்தான் குறிச்சிருக்கீங்க அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் நீங்க போய் தாராளமா கேளுங்க. சர்வ நிச்சயமாக இதுக்கு அதுக்கும் எந்த சம்மந்தமே இருக்காது. நீங்க இன்னைக்கு வந்து விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு, யூடியூப் இருக்கு, கூகுள், அதில் கீழ்நோக்கு நாள். உண்மையிலே சொல்ல போனா தந்தை பெரியார் வழி வந்தவர்கள் நாங்கள் தான். எங்களுக்கு தான் பேட்டன் ரைட்டு இன்னைக்கு இருக்கு. இங்க இருங்க, தந்தை பெரியாருடைய கொள்கைகள் இங்கே அது ஒரு பெரிய விவாதங்க, நீண்ட விவாதம் எடுத்தோம்னா இங்கே செயல்படுத்தப்பட்டவன்னா என்னை பொறுத்தவரை சொல்லளவு தான் இன்னும் நிறையா இருக்கு. அதுக்கு நிறையா முன்னுதாரணங்கள் சொல்ல முடியும். செயலளவில் நிறையா இல்லை. இன்றைக்கு மகளிருக்கு இன்னும் சமமான நிலை இல்லை. இன்றைக்கு 69% இடஒதுக்கீடு அரசு துறையிலே தருகிறீர்களே, அரசியலிலே மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் மற்றும் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய மினிஸ்டர்கள் தர தயாரில்லை. பொது தொகுதியிலே தலித்துக்களை நிப்பாட்டுவதற்கு, பட்டியலின சமூகத்தை நிறுத்துவதற்கு ஆளும் ஆண்ட அரசுகளுக்கு துணிவோ திராணியோ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கடுத்து கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையை நீங்க வச்சுக்கிட்டு பெரியாரிசம், நீங்க தான் உங்க பெரியாரிசம், நீங்க தான் பேட்டன் ரைட்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. இதையெல்லாம் ஒழித்து கட்டுவதற்கும் இந்த பாதையை அகலப்படுத்துவதற்கும் தான் தளபதி வர்றாங்க.
ஸோ அப்போ பெரியாருக்கான பேட்டர்ன் நம்மளும் வாங்கிக்க போகிறோம்.
இங்க பாருங்க, என்ன தவறு இருக்கு? என்ன தவறு இருக்கு?
பாஜக வேற ஒரு கோணத்தில் எதிர்க்கிறாங்க, நாம் தமிழர் வேற ஒரு கோணத்தில் எதிர்க்கிறாங்களே.
இல்லை இல்லை, நாம் தமிழர் எதிர்க்கலை, அவங்க ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களுடைய தொடர் காணொலிகளை பாருங்க. ஏன்னா இயல்பு, எங்கள் தலைமையை ஏற்று வரக்கூடியவர்களை அவரு நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் கூட சொல்லலை, நீங்க நல்லா கவனிக்கணும்.
ஆனால் அங்கே தானே சார் பிரச்சனை வரும். அவர் தானே சீனியர்.
இல்லை இல்லை, நீங்க இங்கே பாருங்க, நம்ம கூட்டணி அதுக்கெல்லாம் தகுதி எனக்கல்ல, தலைமை தான் முடிவு செய்யும். நீங்க ஒரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும்.
ஆனால் ப்ராக்டிக்கலாக தெரியல சார், அவர் இத்தனை ஆண்டு காலம் அரசியல் இருக்கிறாரு, அரசியல் அவர் தானே சீனியர்
இங்கே உண்மை உண்மை. அப்படி பார்த்தா அரசியலில் சீனியர் ஜூனியர் பார்த்தா அண்ணன் தொல் திருமாவளவன் தான் அடுத்த முதலமைச்சர் ஆகணும், ஏன் உதயநிதி ஆகணும்னு நான் கேட்கிறேன். அண்ணன் தொல் திருமாவளவன் விட அரசியல் ஞானமும் அரசியல் அறிவும் டாக்டர் ஐயா கலைஞருக்கு சற்றும் குறையாத அளவுக்கு அரசியல் ஞானம் படைத்தவர் அண்ணன் தொல் திருமாவளவன்.
சார். ஆனால் விசிகான்னு பார்ப்பீங்களா, திமுகன்னு பார்ப்பீங்களா?
அதை தான் நான் சொல்றேன். நீங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுங்களேன், இந்த 22லேருந்து 25% ஓட்டு எதை வச்சு தெரியுமா வாங்குறாங்க? இவங்க வாக்குக்கு பணம். இவர்கள் அந்த அவங்க கட்சி சார்ந்தவங்களுக்கு இந்த மணல் கொள்ளை, கல்குவாரி இதுக்கெல்லாம் கான்ட்ராக்டு, பாலங்கள் சாலைகள் அமைப்பதற்கு கான்ட்ராக்டு, கட்டட கான்ட்ராக்டு, அரசு நிறுவனங்களில் கொள்ளையடிக்கிறதுக்கு வாரியங்களில் தலைமை பதவி, அதை தாண்டி எம்எல்ஏ எம்பிக்கள், உள்ளாட்சித்துறையில பிரதிநிதிகள், ஆளும் பதவிகள், கட்சியிலே மாவட்ட செயலர்களுக்கும் ஆண்டுக்கும் வருஷத்துக்கும் நிதி, மற்றும் தேர்தல் காலங்களில் அவர்களுக்கு பல்லாயிரம் கோடி நிதி. இவ்வளோ பணத்தையும் கொடுத்து 22லேருந்து 25% உங்களுக்கு வாக்கு வாங்க முடியல.
ஆனா எதுவுமே இல்லாம இன்றைக்கு தளபதி வந்த உடனே கிட்டத்தட்ட 80 லட்சம் உறுப்பினர்களை சேர்த்திருக்கோம். 15-18% ஈஸியா வாங்க நான் சொல்லலை, சில பத்திரிகைகள் சொல்றாங்க. ஏன்னா அப்ப இப்ப அண்ணன் சீமான் அவர்களே நீங்க செஞ்ச இதுல எதுவுமே ஒன்றும் செய்யலை. 8% வாங்கியிருக்கிறாரே, எது பெரியது? நீங்க பணப்பலன்களை உங்கள் கட்சியின் நாங்கள் அப்படியே கட்டுக்கோப்பாக இருக்கோம், எங்கள் கட்சியில் எங்களுடைய தொண்டர்களும் அப்படியே இந்த கட்சியை விட்டு போ, யார் சொன்னா சாமி? நீங்கள் இவ்வளவு படிகட்டி கப்பம் கட்டி அவர்களுடைய வாரிசுகளுக்கு பதவி கொடுத்து பணம் கொடுத்து தேர்தல் அரசியலில் வாக்குக்கு பணம் கொடுத்து இலவச பணம் கொடுத்து ஆட்சி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி பல கோடி கொள்ளையடிப்பதற்கு துணை போய் அவர்கள் கொள்ளையடிப்பதை கண்டும் காணாமல் இருந்துவிட்டு இவ்வளவு செய்தும் உங்களுக்கு 22லேருந்து 25 தான் வாங்க முடியுது. நீங்க இதுல இந்த மாதிரி எங்களை மாதிரி வந்து நின்றுட்டா 2% கூட வாங்க முடியாது. இதில் அண்ணன் தொல் திருமாவளவன் எவ்வளவோ மேல் இவங்களுக்கு.
சரி, இப்ப எங்க தான் போனாலுமே இங்க சுத்தி தான் வந்து நிக்கிற மாதிரி இருக்கும். தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியிடுமா? கூட்டணி அமைக்குமா?
தளபதி தமிழகத்தில் 2026 தமிழகத்தில் முதலமைச்சராக ஆக வேண்டும். அரியணை ஏத்தாம நாங்கள் தூங்க மாட்டோம். இதுக்காக தான் எங்களுடைய இலக்கு, இலக்கணம், நோக்கம். அதை ஒத்துக்கொள்ளக்கூடிய ஜனநாயக சக்திகள் தளபதியை ஏற்றுக்கொள்பவர்களை தளபதி சம்மதிக்கும் பட்சத்தில் அந்த முடிவை தளபதி சொல்லுவாங்க. இதுதான் பொதுச் செயலாளர் அவர்கள், தளபதி அவர்கள்லாம்.
இல்ல, இப்ப திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து உங்களுக்கு தோழமையில தான் இருக்கிறாங்க. காங்கிரஸ் கூட அவ்வப்போது தோழமையா சில கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. சீமான் முன்னமே வந்து தம்பி அப்படிங்கிற ஒரு கருத்துல நிக்கிறாரு. எப்படி பார்க்கிறீங்க? இந்த அணி எப்படி சாத்தியமாகும்?
என்னை பொறுத்த வரைக்கும் அணி சேர்க்கைக்கு நிறைய நாள் இருக்குது, அதுக்கான நேரம் காலம் இது வரல. ஆனால் ஒரு விஷயத்துக்கான எனக்கு நல்லா தெரியுது. என்ன விஷயம்னா, தளபதியினுடைய எதிர்ப்பு ஏற்பு அப்படின்ற விஷயத்தை பார்க்கலாம். எதிர்ப்பு எங்கேருந்து வருதுன்னு எனக்கு தெளிவாக தெரியுது, ஏற்பு வந்து எங்கேருந்து வருதுன்றது தெரியுது. அப்போ ஏற்கக்கூடிய சக்திகள் நாளைக்கு அரசியல் ஏற்பாகவும் இருந்து அல்லது அணி ஏற்பாகவும் இருந்து வாய்ப்பு இருந்தால் தளபதி அதை ஏற்றுக்கொண்டால், காலமும் நேரமும் கனிந்து வந்தால், எங்கள் பொதுச் செயலாளர் போன்றவர்கள் தக்க முடிவுகள் எடுத்தால் அது சாத்தியம். அது அந்த இடத்துல நம்ம இல்லையே, அதை சொல்லக்கூடிய இடத்துல நம்ம இல்லையே.
நிச்சயமா சார். அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.